என்னடா பகல் கனவு கண்டுட்டிருக்கே அண்ணனுக்கு அண்ணிக்கு லவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அண்ணியே யாருடா நம்ம மேரிகம் பாண்டியனுக்கு லவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அதுக்கு நீ ஏன்டா கனவு காண்ற அவங்க கனவு கண்டா பழசு நான் கனவு கண்டா புதுசு பெரிய புதுசு ஆமா 나ကြီး அவளை லவ் பண்றேன் தெரியுமா தெரியலடா கொஞ்சத்துக்கு மாட்டீங்களே

இந்த கல்யாண கண்டிப்பா நடக்காது இப்படி எல்லாம் நான் சொல்லுவேன் தானே நினைக்கிறீங்க மேரி கண்ணு நீதான் தான் என் மருமக அப்பா கிட்ட வந்து நீங்களே பொண்ணு கேளுங்க அம்மா எப்படியாவது ஃாதர் கிட்ட கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கிடுமா ஆமா அத்தை வாக்கு கொடுத்துட்டா மறவே மாட்டாரு ஏமா பயப்படுறீங்க எங்கடா பயந்த இல்ல வேணாம்னு சொல்லிடுவாரோன்னு ஏன் வேண்டாம்னு சொல்லணும் என் பையனுக்கு என்ன குறைச்சல வந்து ஜாதி

உனக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்னா எனக்கு சந்தோஷமா இருக்காதாமா கல்யாணமா வாக்கு கொடுத்துட்டீங்களா கொடுத்துட்டேன் உனக்கு சம்மதம் தானே போறேன சம்மதம் பா வெரி குட் நீ மறுக்க மாட்டேங்கிற நம்பிக்கையில தான் இன்ஸ்பெக்டர் லாரன்ஸுக்கு உன்னை கட்டி வைக்க போறேன் நான் என்னடா பண்றது ஒத்திகை எல்லாம் நல்லா தான் பாத்துக்கிட்டு போனேன் அங்க போய் அவரை பார்த்த உடனே வார்த்தையே வர மாட்டேங்குது நாக்கெல்லாம் ஒட்டிக்குது அண்ணே நான் என்ன போய் வஜர நான் போயிட்டு வரட்டேன் என் நேரம்டா ஆஃப் ட்ரோஸ்ட் போட்டால் எனக்கு சம்மந்தம் பேசுகிறீங்க நானே ஃபுல் பேண்ட் தான் போட்டிருக்கேன் இப்பயே போய் கேட்டு வந்துடுறேன்

என் பேச்சு உங்களுக்கு பிடிச்சிருக்கா ரொம்ப பிடிச்சிருக்கு ஆனா புரியல நான் என்ன சொல்ல வரேன்னா ஏன் புரியலன்னு சொல்றாதீங்க உங்க பொண்ணு மேரிய பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க பொண்ணு நினைக்கலையே நான் நினைக்கிறேன் புரியலையே புரியும்படியாக சொல்லிடுறேன் உங்க பொண்ணு மேரிய நான் கல்யாணம் பண்ணிக்க விரும்புறேன் இப்பதான் புரியுது ஐம் எம் சாரி மை டியர் பொண்ணு மேரியே இன்ஸ்பெக்டர் லாரன்ஸுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா வாக்கு கொடுத்துட்டேன் ஒரு கடவுள் இருந்தாலும் காப்பாத்த வரும் சொல்லுவாங்க நம்ம விஷயத்துல ஆளாளுக்கு ஒரு கடவுள் ரெண்டு பேரும் பாட்டா ரசி நம்ம சேர்த்து வைப்பாங்க பேசாம இந்த தடவையும் கொளுத்துற வேலை இந்த தடவை கெடுக்கிற வேலை யாரு இந்த பாதிரியார் யாரு மாவ மேரிய மேரி காளியம்மா எங்க அண்ணனுக்கு மேரிக்கும் கல்யாணம் நடந்தே தீரணும் அப்படி நடந்துட்டா நான் ஈர துணியோட வந்து உன் கோவில் அங்க பிரதர்ஷனம் செய்யறேன்

நீங்க ஆனா அவங்களால உங்கள பார்க்க முடியாது ஏன் டாக்டர் அவங்களுக்கு நாட்டுக்கு உணர்வு போலாம் சரிப்படுத்த முடியாதா டாக்டர் எங்க போனாலும் என்ன சொன்னா என்னம்மா நிச்சயம் உனக்கு கண்ணு வரத்தான் போகுது சும்மா என்டா கண்ணு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கேன் கல்யாணம் ஆயி கண்ணுக்கு கண்ணான புருஷன் வந்துட்டான்னா எல்லாம் சரியாயிடும் அது எப்படி முடியும் எனக்கு இருக்கறது ஒரே தந்தி ஒரு குருட்டு பண்ண கல்யாணம் பண்ணி வச்சு அவனோட வாழ்க்கை பாழாக்க மனசு இடம் தரல எங்களை both. கிட்ட சொல்ல பாண்டிய மனசார என்ன கண்ணுக்கு கண்ணா வளர்த்த எங்க அப்பா கிட்ட மறைச்சாலே போயிடுச்சு என் கிட்ட அம்மா முன்னாலே சொல்லுது

ஒரு நிமிஷம் வர்றியா அண்டியன் இதுவரைக்கும் யாருக்குமே தெரியாத ஒரு ரகசியத்தை உங்ககிட்ட சொல்லப் போறேன் என்ன பக மேரி உண்மையிலேயே என்னுடைய சொந்த மகன் இல்ல நினைச்சேன் எனக்கு இதே சந்தேகம் தான் ஒரு கத்தோலிக்க பார்த்திருக்கு குழந்தை எப்படி இருக்க முடியும் யுவார் கரெக்ட் பதினைஞ்சு வருஷத்துக்கு முன்னார ஜனவரி மாதம் அஞ்சாம் தேதி வாணிக்க எஸ்டேட்ல இடத்துக்கு குழந்தை எப்படி வந்தது பாப்பா யாருமா அலாருமா அலாரு வியாழ மணிக்க போறேங்கிறதுனால உங்ககிட்ட இந்த உண்மையை சொல்றேன் ரகசியம் இது வரைக்கும் கூட தெரியாது இனிமேலும் தெரிய கூடாது அதான ஃாதர் கரெக்ட் நான் பாத்துக்கறேன் மேரி இங்க வா உன்கிட்ட ஒரு பயங்கரமான ரகசியம் சொல்லப் போறேன் என்னடா நீ சாமியாரோட பொண்ணு இல்லையா அப்பா பண்டியா பதறாதீங்க ஃாதர் இனிமே நீ அவரோட பொண்ணு இல்ல என் பொண்டாட்டின்னு சொல்ல வந்தேன் திருப்தியா ஓகே ஆ ஆ గౌరీ కళ్యాణ వైభోగమే మిరీ కళ్యాణ వైభోగమే మీ కళ్యాణ వైభోగమే நான் என்னமோ நினைச்சேன் நீ என்னடான்னா ஃபர்ஸ்ட் நைட் அதுவும் புடவைய கட்டிட்டு வந்து நிக்கிற போங்க எனக்கு வெக்கமா இருக்கு இப்படி என்ன வினோதமா ஆசைப்படுவீங்கன்னே நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இப்ப நான் என்ன வினோதமா ஆசைப்பட்டேன் கிறிஸ்டின் பொண்ணாச்சே கவுன் போட்டு வரும்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தேன் என்னடான்னா பதினாறு மாவட்டத்தில் புடவையை சுற்றி பதினாறும் பெற்று பெருவாழ் வாழ்க என்னங்க